இன்றைய முக்கிய நிகழ்வுகள். அரசுக்கு எதிராக செயல்படும் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் மீது தலைமையிடம் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. பாஜக தலைவர் ராமலிங்கம் தகவல். கிராம பகுதியில் உள்ள ரவுடிகளின் வீடுகளில் அதிரடி சோதனை, போலீசார் அதிரடி நடவடிக்கை. புதுச்சேரியில் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசுக்கு எதிராக இலைமறைவு காய்மறைவு வேலைகளை செய்யும் அமைச்சர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் மீது தலைமை புகார் தெரிவித்துள்ளதாகவும் அவர்களுடன் பிஜேபியினர் எந்த தொடர்பும் வைத்துக் கொள்ளக்கூடாது எனவும் பிஜேபி தலைவர் ராமலிங்கம் எச்சரித்துள்ளார். இது தொடர்பாக தேசிய செய்தி தொடர்பாளர் கேசவன் மற்றும் பிஜேபி மாநில தலைவர் ராமலிங்கம் ஆகியோர் பிஜேபி அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது பேசிய பிஜேபி தலைவர் ராமலிங்கம், பாஜக ஒருபோதும் இரண்டாம் தாரம் அரசியல் செய்ய விரும்பாது. தேசிய ஜனநாயக கூட்டணி அரசுக்கு சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர்கள் அங்காளன் மற்றும் சிவசங்கரன் ஆகியோர் ஆதரவாக இருந்தார்கள். தற்போது அவர்கள் அரசுக்கு எதிராக செயல்படுவதால் அவர்களை எந்த நிகழ்ச்சிக்கும் அழைப்பது இல்லை, அவர்களுடன் எந்த தொடர்பும் இல்லை என்று குறிப்பிட்டார். மேலும் சட்டமன்ற உறுப்பினர்கள் சிவசங்கரன் மற்றும் அங்காளனுடன் பாஜகவினர் எந்த தொடர்பும் வைத்துக் கொள்ளக்கூடாது, அப்படி வைத்திருந்தால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று எச்சரித்தார். அமைச்சர் ஜான்குமார் செயல்பாடுகள் குறித்த கேள்விக்கு பதிலளித்த ராமலிங்கம், தேசிய ஜனநாயக கூட்டணி அரசுக்கு எதிராக இலைமறைவு காய்மறைவாக சில வேலைகள் நடக்கிறது என்பதை தலைமைக்கு தெரிவித்திருக்கிறோம். சார்லஸ் மார்டின் தலைமையில் நடைபெற்ற வணிகர்கள் மாநாட்டில் இவர்கள் கலந்து கொண்டது குறித்து தெரிவித்துள்ளதாக ராமலிங்கம் பதிலளித்தார். சார்லஸ் மார்டினை வருங்கால முதல்வர் என்று அழைக்கிறார்கள். அப்படியென்றால் இவர்கள் எந்த அளவிற்கு ஊறி போயிருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்று குறிப்பிட்ட ராமலிங்கம், நடிகர்கள் எல்லாம் அரசியலுக்கு வருகிறார்கள், அவர்களால் என்ன செய்ய முடியும் என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மாநிலம் மீண்டும் வளர்ச்சி அடைய வேண்டும் என்றால் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியில் இருக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். இதற்கு முன்னதாக பேசிய பிஜேபி தேசிய செய்தி தொடர்பாளர் கேசவன், அடுத்த தலைமுறை ஜிஎஸ்டி செப்டம்பர் 22ஆம் தேதி அமலுக்கு வந்துள்ளது. ஜிஎஸ்டி குறைத்து தீபாவளி பரிசு கொடுப்பார்கள் என்று எதிர்பார்த்திருந்த நிலையில் நவராத்திரி பரிசாக கொடுக்கப்பட்டுள்ளது. காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தபோது பொருளாதாரம் வளர்ந்த நிலையில் இருந்தது இல்லை. தற்போது உலகிலேயே வேகமாக வளர்ந்து பொருளாதாரத்தில் 4வது நாடாக இருக்கிறோம் என்று குறிப்பிட்டார். இப்போது அமல்படுத்தப்பட்ட ஜிஎஸ்டி சீர்திருத்தம் என்பது நாட்டை பொருளாதாரத்தில் 3வது இடத்திற்கு எடுத்து செல்லும் என்று நம்பிக்கை தெரிவித்த அவர், இன்று அனைத்து விதமான பொருட்களின் விலை குறைந்துள்ளது. இதனால் ஜிஎஸ்டி சீர்திருத்தம் என்பது மிகப்பெரிய புரட்சி என்று குறிப்பிட்டார். புதுச்சேரியில் திமுக காங்கிரஸ் கூட்டணி என்பது வைரஸ் கூட்டணி, இதை ஒழிப்பதுதான் தேசிய ஜனநாயக கூட்டணியின் வேலை என்றும் கேசவன் தெரிவித்தார்.
ஆசிரியர்களை கொத்தடிமையாகவும் கல்வித்துறை ஏவல் துறையாகவும் அரசியல் பணிக்காக ஆசிரியர்களை திமுக ஸ்டாலின் அரசு பயன்படுத்துவதாக அதிமுக மாநிலங்களவை உறுப்பினர் CV Shanmugam குற்றம் சாட்டியுள்ளார். விழுப்புரம் திண்டிவனம் அருகேயுள்ள ஓமந்தூரில் செயல்பட்டு வரும் தனியார் பள்ளியில் ஸ்ரீராம் அறக்கட்டளை சார்பில் பிரதமர் மோடியின் 75வது பிறந்தநாளை முன்னிட்டு 1008 பசுக்களை கொண்டு பூஜை மற்றும் 75 ஏழை எளிய மக்களுக்கு இலவசமாக பசு வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் அதிமுக மாநிலங்களவை உறுப்பினர் CV Shanmugam பங்கேற்று நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். அதன் பிறகு செய்தியாளர்களை சந்தித்த CV Shanmugam, பிரதமர் மோடி அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு கோபூஜை நடத்தப்படுகிறது. மிக சிறப்பாகவும் பிரம்மாண்டமாகவும் நடத்தப்படுவதாகவும் யாராலும் இதை சாதாரணமாக செய்ய முடியாது. தமிழக மக்கள் சார்பாக இந்தியாவை வல்லரசு நாடாக உருவாக்க நலமோடு வாழ அதிமுக சார்பிலும் வாழ்த்துவதாகவும் வரி சலுகைகளை மிக பெரிய பரிசாகவும் தீபாவளி பரிசுகளாகவும் மக்களுக்கு கொடுத்துள்ளதாக தெரிவித்தார். தமிழகம் கல்வியில் சிறந்து விளங்குகிறது என சொல்லிக்கொள்ள எந்த தார்மீக உரிமையும் ஸ்டாலினுக்கு இல்லை எனவும் கல்வித்துறை முற்றிலும் சீரழிந்துள்ளது. 4.5 ஆண்டுகளில் கல்வித்துறை மிகவும் மோசமடைந்துள்ளது. எவ்வித அடிப்படை வசதிகள் கூட இல்லை. கல்வியில் சிறந்த மாநிலம் என மத்திய அரசு சொல்ல வேண்டாம். இல்லை என்றால் பெற்றோர்கள், மாணவர்கள், பொதுமக்கள் சொல்ல வேண்டும். ஆனால் ஸ்டாலின் தனக்குத்தானே பாராட்டு விழா எடுத்துக் கொள்வதாக CV Shanmugam விமர்சித்தார். பள்ளி கல்வித்துறையில் அதிமுக ஆட்சியில் 37,636 பள்ளிகள் இருந்தன. ஆனால் இந்த ஆட்சியில் 37,554 பள்ளிகள் தான் உள்ளதாகவும் 89 பள்ளி குறைந்துள்ளதாகவும் 207 பள்ளிகள் மூடப்பட்டுள்ளதாகவும் குற்றம் சாட்டினார். அதிமுக ஆட்சியில் 53 லட்சமாக இருந்த மாணவர்களின் எண்ணிக்கை திமுக ஆட்சியில் 52,075 மாணவர்களாக குறைந்துள்ளதாகவும் அதற்கு பள்ளிகளில் போதிய கட்டிடமில்லை, இருக்கைகள் கூட இல்லை என்றார். இதனால் மாணவர்கள் தனியார் பள்ளியை நாடும் நிலை உள்ளதாகவும் கல்வி உரிமைச் சட்டம் கீழ் அரசு 25% மாணவர்கள் சேர்க்கை அதிமுக ஆட்சியில் சேர்க்கப்பட்டன. சிறந்த மாநிலம் என சொல்லிக்கொள்ளும் திமுக ஆட்சியில் நிறுத்தியுள்ளதாகவும் கேட்டால் மத்திய அரசு பணம் தரவில்லை என நொண்டி சாக்கு காரணம் சொல்வதாக குற்றம் சாட்டினார். ஏழை எளிய பிற்படுத்தப்பட்ட மாணவர்கள் மீது நல்ல நோக்கம் இருந்திருந்தால் மாநில அரசு நிதியில் கொடுத்திருக்கலாம். உங்களுடன் ஸ்டாலின் நலன் காக்கும் ஸ்டாலின் இளையராஜாவிற்கு பாராட்டு விழா நடத்தும் அரசுக்கு ஏன் மனம் இல்லை எனவும் அப்பாவிற்கு பேனா வைக்கும் ஸ்டாலினுக்கு மாணவர்களுக்கு செய்ய ஏன் மனம் இல்லை என கூறினார். கல்வி சட்டத்தில் தமிழகத்திற்கு பெருமை சேர்த்தது அதிமுக அரசு என்றும் ஆசிரியர்கள் பற்றாக்குறை, ஆசிரியர்களுக்கு மன அழுத்தம் ஏற்பட்டுள்ளதாகவும் 45,000 ஆசிரியர்களை நியமித்தது அதிமுக அரசு. ஆனால் திமுக அரசு இதுவரை 2,400 ஆசிரியர்களைத்தான் நியமித்துள்ளதாக என்றார். திமுக ஆட்சியில் கற்றல் திறன் குறைந்துள்ளதாகவும் ஆசிரியர்களுக்கு கற்றலை தவிர வேறு வேலைகளை திமுக அரசு கொடுப்பதாகவும் 47 மாதிரி பள்ளிக்கூடங்கள் உள்ள தொழிலாளர்களுக்கு ஊதியம் குறைவாக கொடுக்கப்பட்டதாகவும் தொழிலாளர்கள் நலன் சட்டத்தை இந்த அரசு மீறுவதாகவும் ஆசிரியர்களை கொத்தடிமையாகவும் கல்வித்துறையை ஏவல் துறையாக பயன்படுத்துவதாக குற்றம் சாட்டினார். துணைவேந்தரை நியமிக்க துப்பில்லாத முதல்வர் தனக்குத்தானே பாராட்டிக் கொள்வதாகவும் கௌரவ பகுதி நேர ஆசிரியர்களுக்கு துரோகம் செய்யும் அரசாக திமுக உள்ளதாகவும், ஆசிரியர் தகுதி தேர்வு குறித்து இதுவரை நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அரசு ஊழியர்கள் போட்ட பிச்சையில்தான் ஸ்டாலின் ஆட்சி நடக்கிறது என சுட்டிக்காட்டினார். நீட் தேர்வால் மாணவர்கள் தற்கொலை செய்து கொள்கிறார்கள். நாட்டில் என்ன நடக்கிறது என முதல்வருக்கு தெரியவில்லை. கல்வித்துறை ஆசிரியர் கத்தியால் வெட்டப்படுகிறார். மாணவர்களிடையே ஜாதி மோதல்கள் தலைவிரித்தாடுவதாகவும் தடுப்பதற்கு எந்த நடவடிக்கையும் இல்லை. கல்வித்துறை தூங்கிக் கொண்டிருப்பதாகவும் அந்த துறை அமைச்சர் உதயநிதிக்கு சேவகம் செய்வதாக விமர்சித்தார். வில்லியனூர் மற்றும் மங்கலம் காவல் நிலையத்திற்குட்பட்ட பகுதிகளில் உள்ள ரவுடிகள் மற்றும் குற்றவாளிகளின் பகுதிகளில் மேற்கு எஸ்பி சுப்பிரமணியன் தலைமையில் சோதனை நடைபெற்றது. புதுச்சேரியில் குற்ற சம்பவங்களை தடுப்பதற்கும் நடைபெற்ற குற்றங்களுக்கு சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளை கண்காணிப்பதற்கும் puducherry காவல்துறையில் ரோந்து பணிகள் மூலமாக திடீரென சோதனை செய்து கண்காணித்து வருகின்றனர். அதன் அடிப்படையில் வில்லியனூர் மேற்கு காவல் கண்காணிப்பாளர் கட்டுப்பாட்டில் உள்ள வில்லியனூர் மற்றும் மங்கல் காவல் நிலையத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் குற்ற சம்பவங்களை கண்காணிப்பதற்காகவும் ரவுடிகளின் வீடுகள் மற்றும் குற்றவாளிகளின் வீடுகளில் திடீரென சோதனை செய்யும் விதமாக ரோந்து பணி நடைபெற்றது. இதில் மேற்கு காவல் கண்காணிப்பாளர் சுப்பிரமணியன், வட்ட ஆய்வாளர் கலைச்செல்வன், வில்லியனூர் உதவி ஆய்வாளர் திருமுருகன் மற்றும் மங்கலம் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் பெரியசாமி மற்றும் காவல்துறையினர், குற்றப்பிரிவு காவலர்கள் சம்பந்தப்பட்ட பகுதிகளுக்கு சென்று திடீரென சோதனை செய்து குற்றவாளியின் வீடுகளுக்கு சென்று எச்சரிக்கை செய்தனர். மேலும் இந்நிகழ்வின் போது ஏராளமான போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தனர். ஜேசிஎம் மக்கள் மன்ற திருபுவனை தொகுதி அலுவலக திறப்பு விழா சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தலைமையில் நடைபெற்றது. puducherry JCM மக்கள் மன்றத்தின் திருபுவனை தொகுதி அலுவலக திறப்பு விழா மதகடிப்பட்டில் நடைபெற்றது. விழாவிற்கு வருகை தந்த JCM மக்கள் மன்ற நிறுவன தலைவர் தொழிலதிபர் ஜோஸ் சார்லஸ் மார்டின், தலைவர் ரீகன் ஜான்குமார் ஆகியோருக்கு சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தலைமையில் தொகுதி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் 200க்கும் மேற்பட்டோர் திருபுவனை ஏரிக்கரையிலிருந்து மோட்டார் சைக்கிளில் ஊர்வலமாக அழைத்து வந்தனர். மதகடிப்பட்டில் திறப்பு விழா அலுவலகம் அருகில் நூற்றுக்கணக்கானோர் திரண்டு மேளதாளத்துடன் அதிர்வேட்டுகள் முழங்க வருங்கால முதல்வரே என கோஷமிட்டு ஆர்ப்பரித்து ஆளுயர மாலை மற்றும் பொன்னாடைகள் அணிவித்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். அலுவலக திறப்பு விழாவிற்கு சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தலைமை தாங்கினார். JCM மக்கள் மன்ற தலைவர் ரீகன் ஜான்குமார், திருபுவனை தொகுதி தலைவர் we. Ravikumar, பொதுச் செயலாளர் வடிவேல், துணைத் தலைவர்கள் அருள்மணி, தனசேகரன், பொருளாளர் கண்ணன், அமைப்பாளர் வேல்முருகன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். JCM மக்கள் மன்ற கட்சி நிறுவன தலைவர் தொழிலதிபர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் ரிப்பன் வெட்டி அலுவலகத்தை திறந்து வைத்து பின்னர் மக்கள் மன்றத்தினருக்கு நலத்திட்ட உதவி வழங்கினார். பின்னர் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். விழாவில் ஆலோசகர் முருகையன், தொகுதி துணை பொதுச் செயலாளர் ஹரி ஜெயசங்கர், பாலமுருகன், இணை பொதுச் செயலாளர் கேசவன், சத்தியசீலன், துணை அமைப்பாளர் கலியுகராணி, பிரணவன் மற்றும் நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். விழாவிற்கு பின்னர் திருபுவனை அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு சென்ற ஜோஸ் சார்லஸ் மார்டின் மருத்துவமனைக்கு 1.5 டன் திறன் கொண்ட ஏசி இயந்திரம் வழங்கினார்.
பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் 75வது பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு வில்லியனூர் மாவட்ட இளைஞரணி தலைவர் சபரிபாலன் ஏற்பாட்டில் இரத்த தான முகாம் நடைபெற்றது. பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் 75வது பிறந்தநாளை சிறப்பிக்கும் வகையில் வில்லியனூர் மாவட்ட இளைஞரணி சார்பாக இளைஞரணி தலைவர் சபரிபாலன் ஏற்பாட்டில் மாபெரும் இரத்த தான முகாம் ஸ்ரீ மணக்குள விநாயகர் மருத்துவமனையில் நடைபெற்றது. உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் வழிகாட்டுதலின்படி நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக வில்லியனூர் மாவட்ட தலைவி ஓம் அனிதா, மாவட்ட பொறுப்பாளர் வெற்றிச்செல்வன், மண்ணாடிப்பட்டு தொகுதி பொறுப்பாளர் SR Bhaskaran, Thirubuvanai தொகுதி பொறுப்பாளர் தட்சிணாமூர்த்தி, மாநில பொதுக்குழு உறுப்பினர் எம்ஜிஆர் என்கிற பொன்னுசாமி, நாராயணமூர்த்தி, நாகராஜ், பாரதிய ஜனதா கட்சி மாநில இளைஞரணி பொதுச் செயலாளர் விக்ரம், செயலாளர் ராசு, வில்லியனூர் மாவட்ட இளைஞரணி துணைத் தலைவர் ராஜேஷ்குமார், பொதுச் செயலாளர் உத்தரவேல், பொருளாளர் சந்துரு, செயலாளர் ராஜசேகர் மற்றும் இளைஞர்கள் பலர் கலந்து கொண்டு இரத்த தான முகாமை சிறப்பித்தனர். Rotary Club of Pondicherry Elite சங்கத்தின் சிக்னேச்சர் ப்ராடக்ட் சார்பில் நேஷனல் பில்டர்ஸ் அவார்டு விழா ELF கெட்ரோஸ் அரங்கத்தில் சங்க தலைவர் ரொட்டேரியன் சரவணன் தலைமையில் நடைபெற்றது. அது சமயம் சிறந்த ஆசிரியர்கள் 20 நபர்களை தேர்ந்தெடுத்து கௌரவிக்கப்பட்டார்கள். இதில் CEO doctor Kulasekaran மற்றும் துணை ஆளுநர் அருண் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். சங்கத்தின் முன்னாள் தலைவர்கள் ரொட்டைனர் குணசேகரன், ரொட்டைனர் பச்சை நாயகம் இருவரும் சிறப்புரை ஆற்றினர். மேலும் சங்க உறுப்பினர்கள் ரொட்டைனர் பாரதி, ரொட்டைனர் சகாயம், ரொட்டைனர் சந்திரசேகர், ரொட்டைனர் ராமலிங்கம் மற்றும் இதர உறுப்பினர்களும் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். சங்க செயலாளர் ரொட்டைனர் செந்தில்குமார் நன்றி உரையாற்றினார்.
யோகா பட்டம் பெற்றவர். அவர் 22 ஆண்டுகளாக ஆசிரியராக சிறப்பாக பணி செய்தமைக்காக எங்கள் கிளப் சார்பாக கௌரவிக்கப்படுகிறார். அவர் developed student state level, zone level, national level participating basketball.
Madam சிரிங்க. அப்படியே ஒரு வீடியோ எடுத்துங்க சார்.
சார் கேமரா பாருங்க. Ready ready ready. Smile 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 sir, smile smile.
வில்லியனூர் திருக்காமேஸ்வரர் ஆலய வளாகத்தில் 4ஆம் ஆண்டு நவராத்திரி கலை திருவிழாவின் 5ஆம் நாள் நிகழ்ச்சி நடைபெற்றது. வில்லியனூர் 4ஆம் ஆண்டு நவராத்திரி கலை திருவிழாவின் 5ஆம் நாள் நிகழ்ச்சி சரவணன் அண்ட் தில்லை சபாபதி மற்றும் வழக்கறிஞர் சண்முகம் ஆகியோர் குடும்பத்தினர் தலைமையில் குத்துவிளக்கேற்றி நிகழ்ச்சியை துவக்கி வைத்து கலைஞர்களுக்கு சான்றிதழ்கள் மற்றும் பரிசுகளை வழங்கினார். இதில் கடலூர் சாரல் கலைக்கூடம் சங்கர் குழுவினரின் நாட்டிய நிகழ்ச்சியும், உருவையாறு சாரதா கலைக்கூடம் சுதாகர் குழுவினரின் நாட்டியம் மற்றும் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. மேலும் இன்னர்வீல் கிளப் ஆஃப் puducherry முன்னாள் தலைவர் அம்புஜவல்லி, தலைவர் சுமிதா ரேணுபாலா, ISLO Senthamarai, Lal Bahadur Shastri சமூக சேவை மன்றம் கலியமுருகன், வாஞ்சிநாதன் மற்றும் ராமன், கலைமாமணி தண்டபாணி ஆசிரியர், கலைமாமணி சுந்தரவடிவேலு, சரவணன் JCI Parasuraman, Rajini Murugan ஆகியோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். லயம் கலைக்கூடம் சார்பில் நிகழ்ச்சிகள் ஏற்பாடுகளை லயம் அன்புஜகன் அண்டு விழா குழுவினர் சிறப்பாக செய்திருந்தனர். விழுப்புரம் மாவட்டம் காவல்துறை திண்டிவனம் காவல் நிலைய கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட இளைஞர் கைது, அரை கிலோ கஞ்சா பறிமுதல். திண்டிவனம் NGO colony உழவர் சந்தை அருகே கஞ்சா விற்பனை செய்வதாக கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சரவணன் உத்தரவின் பேரில் உட்கோட்ட துணை காவல் கண்காணிப்பாளர் பிரகாஷ் அவர்கள் மேற்பார்வையில் திண்டிவனம் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் செல்வதுரை ஐயப்பன் மற்றும் காவலர்கள் திண்டிவனம் NGO colony பகுதியில் தீவிர சோதனை மேற்கொண்டதில் அங்கு சந்தேகத்திற்கிடமாக நின்று கொண்டிருந்த puducherry மாநிலம் மேட்டுப்பாளையம் சாணார்பேட்டையில் வசிக்கும் ரவி என்பவரின் மகன் சூர்யா என்கிற சங்கர் கணேஷ் என்பவரை பிடித்து சோதனை செய்ததில் கஞ்சா பொட்டலங்கள் வைத்திருந்தது தெரியவந்தது. அதன் அடிப்படையில் கைது செய்து அவரிடமிருந்து சுமார் அரை கிலோ கஞ்சா மற்றும் செல்போன் ஒன்று கைப்பற்றப்பட்டு அந்த இளைஞரை காவல் நிலையம் அழைத்து வந்து வழக்கு பதிவு செய்து நீதிமன்ற காவலுக்கு அனுப்பி வைக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. ஊசுடு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சாய் ஜே சரவணகுமார் நலம் பெற வேண்டி கூடப்பாக்கம் திரௌபதி அம்மன் கோவிலில் கிளைத்தலைவர் முரளி ஏற்பாட்டில் சிறப்பு பூஜை நடைபெற்றது. ஊசுடு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் குடிமைப்பொருள் வழங்கல் துறை அமைச்சருமான சாய் ஜே சரவணகுமார் கண் சிகிச்சைக்காக சென்னை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதை தொடர்ந்து அவர் பூரண குணமடைந்து நலம் பெற வேண்டி அவரது முக்கிய விசுவாசியும் கூடப்பாக்கம் கிளை தலைவருமான முரளி ஏற்பாட்டில் கூடப்பாக்கம் திரௌபதி அம்மன் கோவிலில் சிறப்பு அபிஷேக ஆராதனை மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் பாஜக முன்னாள் தொகுதி தலைவர் ஐயனார், கோவில் நிர்வாக சிறப்பு அதிகாரி நித்திலட்சுமி, பாஜக தொகுதி தலைவர் முத்தாலு முரளி, NR Congress தொகுதி தலைவர் ADS Damodaran, பாஜக இளைஞரணி தலைவர் உலகநாதன், பாஜக தொகுதி தலைவர் மல்லிகா கணபதி வாழுமுனி, ரங்கநாதன், குப்புசாமி, கண்ணன், பாலகிருஷ்ணன், தனஞ்சயன், கெஜி, விக்கி, சக்திவேல், வினோத், இளஞ்சி, மணிகண்டன் மற்றும் கட்சி நிர்வாகிகள், கூட்டணி கட்சி நிர்வாகிகள், ஊர் பெரியோர்கள், இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டு வழிபாடு செய்தனர்.
பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் 75வது பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு தட்டாஞ்சாவடி பகுதியில் தூய்மை இந்தியா மரக்கன்றுகள் நடுதல் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் 75வது பிறந்தநாள் இருவார சேவை விழாவின் ஒரு பகுதியாக தட்டாஞ்சாவடி GN பாளையம் அரசு தொடக்கப் பள்ளியில் தூய்மை இந்தியா துப்புரவு பணி மற்றும் மரம் நடும் விழா பட்டியல் அணி மாநில செயலாளர் திரு பொன் ஆறுமுகம் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பட்டியல் அணி மாநில தலைவர் காத்தவராயன், பொதுச் செயலாளர் வீரமுத்து விண்ணரசன், துணைத் தலைவர் வீரப்பன், மாநில செயற்குழு உறுப்பினர் ராஜாராம், வில்லியனூர் மாவட்ட தலைவர் ஓம் அனிதா, மாவட்ட பொறுப்பாளர் வெற்றிச்செல்வன், தொகுதி பொறுப்பாளர் செல்வ கணபதி, தொகுதி தலைவர் தாமரை செல்வன், ராஜவேலு, கிளை கமிட்டி தலைவர் பொன் அர்ஜுன், சங்கர், வீரமுத்து, வேல்முருகன், வினோத், பரசுராமன் மற்றும் கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். மேலும் நிகழ்ச்சியின் போது துப்புரவு பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். அரசுக்கு எதிராக செயல்படும் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் மீது தலைமையிடம் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. பாஜக தலைவர் ராமலிங்கம் தகவல். கிராம பகுதியில் உள்ள ரவுடிகளின் வீடுகளில் அதிரடி சோதனை, போலீசார் அதிரடி நடவடிக்கை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.